வணக்கம், நான் உங்கள் GV Kanish. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பேண்ட்டும் டாப்பும் ஸ்டிச் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், நான் ரெண்டு பீஸ் வந்து பட்டி பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டையும் நல்ல பக்கத்தில் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு மேலே வந்து படிமான தையல் போட்டுக்கலாம். ரெண்டு பீஸை நம்ம ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு பீஸில் ஒவ்வொரு பீஸாக வந்து நம்ம தனித்தனியாக மடித்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நம்ம ரெண்டு சைடுமே தையல் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பீஸையும் ஒன்றா வச்சு ஒரு ஜாயிண்ட்டு, அப்புறம் தனித்தனியாக வச்சு ஒரு ஜாயிண்ட் போட்டுக்கணும். ஜாயிண்ட் போட்டதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம நாடா வைக்கிறதுக்கு ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம மடித்து தையல் போட்டுக்க போகிறோம். ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு அளவுக்கு நம்ம எக்ஸ்ட்ராவாக துணி விட்டு தான் நம்ம கட் பண்ணியிருப்போம். அது வந்து தையலுக்கு தான். மேலே வந்து நாடா வைக்க நம்ம ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்ம மடிச்சு அடிச்சுக்கிட்டோம். அடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டையுமே மடித்து தனித்தனியாக நம்ம தையல் போட்டோம் இல்லைங்களா, அதை ஒன்றா வச்சு நம்ம ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு அளவுக்கு நம்ம கேப்பை விட்டு நம்ம மேலே தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பேண்ட்டு எப்போவுமே நம்ம சுடி தைக்கும்போது வந்துட்டு ஃபஸ்ட்டு பேண்ட்டு தைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டாப் தைங்க. நம்ம அப்படியே விட்டாலும் விட்டுலாம், இல்லைன்னா நான் வந்து அது மேலே படிமான தையல் ரெண்டு பக்கமும் மடக்கி வச்சு நான் ரெண்டு பக்கமும் ஒரு படிமான தையல் போட்டுக்கிறேன். நீங்கள் அப்படி போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும், அதுக்காக தான். அதில் பா ஷேப் வர மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட் சைடு வரும் நாடாக்கு. பாருங்கள், கொஞ்சம் ஓப்பன் விட்டு ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு ஓப்பன் விட்டு நீங்கள் இதை மடித்து தையல் போட்டுக்கலாம். நம்ம ஏன் ஃபஸ்ட்டு நம்ம வந்து பேண்ட்டு பீஸ் தைக்கிறோம் அப்படின்ட்டுனா, அதில் துணி மீதி கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம டிசைன் வைக்க வச்சுக்கலாம். அடுத்தது கால் பகுதிக்கு வந்து நான் எடுக்கிறேன். அதுவும் ரெண்டு பீஸ் நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் வச்சு நம்ம ரெண்டு மடிப்பாக மடித்து அதுக்கப்புறம் நீங்கள் தையல் போடுங்க. அப்படி நீங்கள் தையல் போட்டிங்கன்னா தான் துணி வந்து நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். அதுக்காக தான் ரெண்டு சைடுமே நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த மடித்தது வந்து மேலே தூக்காது, நல்லாவும் இருக்கும். ரெண்டு சைடுமே நீங்கள் இப்படி மடக்கி ரெண்டு மடிப்பு மடக்கி நீங்கள் போடும்போது உங்களுக்கு அந்த தையல்லாம் பிரிஞ்சே வராது, துணியும் நல்லா உள்ளே மடிஞ்சு போயிடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை வராது. எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு படிமான தையல் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம படிமான தையல் போடும்போது தான் அந்த தையலே வந்து நல்லாயிருக்கும்.
காலுக்கு வந்து நான் கேன்வாஸ் வைக்கிறேன். கேன்வாஸ் வச்சு நீங்கள் எப்போவுமே கால் பாட்டமுக்கு நீங்கள் கேன்வாஸ் வச்சிங்க அப்படின்னா தான் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி தொல தொலன்னு லூஸாக இருக்கும் துணியில் வைக்கும்போது. அப்படி உங்களுக்கு கேன்வாஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இன்னொரு துணி சேர்த்து உள்ள லைனிங் மாதிரி வச்சு நீங்கள் தையல் போடுங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். நான் 4 தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு வித ஜிக்ஜாக் மாதிரி அந்த மாதிரி தையல் வேணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் சும்மா ஸ்ட்ரெயிட் தையல் மட்டும் போடுறேன். இப்போ வந்து நம்ம பட்டியும் அடிச்சிட்டோம், நம்ம கால் பகுதியும் அடிச்சிட்டோம். இப்போ நம்ம பட்டி வந்து நம்ம ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறதோட நல்ல பக்கமும் கால் பகுதியோட நல்ல பக்கமும் வச்சு பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் பின் பண்ணிக்கோங்க. அந்த சென்டர்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு சைடு நம்ம ஃபுல்லாக தையல்லாம் போட்டதுக்கப்புறம் திரும்பவும் அடுத்த சைடு எந்த பக்கம் ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த சைட்லேருந்து நீங்கள் ஆரம்பிங்க. இப்போ வந்து எனக்கு பட்டி வந்து மேலே இருக்குது, கால் பகுதி வந்து கீழே இருக்குது. நம்ம அந்த சென்டர்லேருந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஒரு 5 இன்ச்சு 6 இன்ச்சு அளவுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் தையல் போட்டதுக்கப்புறம் அப்புறம் மடிப்பெடுங்க. இல்லை ஒரு சிலருக்கு வந்து அந்த சைடில் மடிப்பு வர்றது பிடிக்காது, சென்டரில் இருக்கும், அது ஸ்டார்டிங்லேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு நீங்கள் அந்த மடிப்பு தெரியாத அளவுக்கு நீங்கள் தைச்சி கொடுக்கலாம். இது வந்து நம்மளுக்கு சென்டரில் வந்து மடிப்பு தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும் சைடில். அது மாதிரி தான் நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணுறோம். அடுத்தது ஒரு சைடு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது சைடும் அதே பக்கத்துலேயே இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது வந்து பட்டி வந்து கீழே போயிடும், கால் பகுதி மேலே வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிரியல் வைங்க. நீங்கள் முழுசாக வச்சு எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். பிரியல் மட்டும் வந்து ரெண்டு சைடும் ஒரே மாதிரி வைங்க, அப்போ தான் பார்க்க நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிரியல் மட்டும் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி ஒரு தனி வீடியோவை பார்க்கலாம். அடுத்தது நம்ம காலில் இருந்து பாட்டமில் இருந்து நம்ம அளவு வச்சுக்கலாம். பேசிக்காக வந்து ஒரு 6 இன்ச்சு தான் வரும், அந்த மாதிரி தான் வரும். இது வந்து நம்ம 6 இன்ச்சு அளவு வச்சு நம்ம தையல் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த சென்டரில் பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தையல் போடுங்க. நான் ஃபுல்லாக தையல் போடும்போது காமிக்கிறேன் பாருங்கள், எந்த இடத்துல பின் போடணும் அப்படின்னு. ரெண்டு காலும் ஜாயின் பண்ணுற இடத்துல பின் போடுங்க. பின் போட்டு நீங்கள் தைக்கும்போது அது எந்த பக்கமும் நகராது. பாருங்கள், தான் அந்த கை வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல நீங்கள் வந்து பின் போட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு சைடு மட்டும் ஜாயின் பண்ணி எடுத்துட்டு திரும்பவும் கால் பகுதியிலேருந்து ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும், ஏற்றி தேத்தி இல்லாமல். அடுத்து நம்ம டாப்பு தான் பார்க்க போகிறோம். நான் 6 இன்ச் அளவு கீழே ஹைட் வச்சு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் எதுக்கு லைனிங் அந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்மளுக்கு அளவு மாறாமல் இருக்கும். இல்லைன்னா கழுத்து வந்து ஒரு பக்கம் அகலமாக போயிடும் புதுசாக தைக்கிறவங்களுக்கு. நீங்கள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சும்மா ஒரு கர்வ் லைன் மாதிரி தான் போட்டு நான் நெக்கு வந்து திருப்புறேன்.
இதுக்கு வந்து நம்ம கேன்வாஸோ துணியோ எதுவுமே வைக்கல. ஏன்னா டாப் துணியிலே வந்து கேன்வாஸ் வச்சு தான் எம்ப்ராய்டிங் போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் இப்போ நம்ம நெக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே வந்து கேன்வாஸ் வச்சாலும் நல்லா ஸ்டிஃபாக தான் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு கேன்வாஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து கழுத்து பீஸ் வைக்காமல் எப்படி நெக்கு திருப்பணும் அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், அது ஃபுல்லாக திருப்பி நம்ம லைனிங்கும் மடிச்சு அடிச்சுட்டு ஃபுல்லாகவே தையல் போட்டு எடுத்துக்கிட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு வந்து நான் பேண்ட்டு பீஸில் நெக்குக்கு பட்டை பைப்பிங் கொடுத்துருக்கேன். பட்டை பைப்பிங்கும் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான நெக்கு தான். ஃபுல்லாகவே தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற பீஸெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்தது நம்ம பேக் சைடு வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு நான் 6 இன்ச்சு தான் வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரண்ட் பீஸும் இப்படி தான் நான் கட் பண்ணினேன். இதுவும் இதே மாதிரியே கட் பண்ணிவிட்டு மார்க் பண்ணி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் பீஸ் எப்படி நான் வந்து லைனிங் மேலே ஒரு அரை இன்ச்சுக்கு விட்டேனோ அதே மாதிரியே இதுவும் அரைஞ்சு விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த நெக்கோட அளவு வந்து மாறாது. புதுசாக தைக்கிறவங்களுக்கு நம்ம ஃபுல்லாகவே வந்து பின் போட்டுக்கலாம். எப்போவுமே பின் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம அடித்து திருப்பிக்கிட்டோம். இங்கே பாருங்கள், பட்டை பைப்பிங் இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாமே ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஷோல்ட்ரு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணி நம்ம கையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் எல்லாமே. புதுசாகவே கற்றுக்கிட்டிங்கனாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு சுடி கற்றுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஏன்னா ப்ளவுஸ் வந்து ரொம்ப ரிஸ்க்காக இருக்கிற மாதிரி தோணும். சுடி வந்து கொஞ்சம் லூஸ் டைட் இருந்தாலும் அது ஒன்றும் பெருசாக தெரிவிச்சுக்காது. அதுக்காக தான். பாருங்கள், இப்படி தான் இருக்குது. நம்ம இதுக்கு ரெண்டு பக்கமும் நம்ம வந்து கை ஜாயின் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து கைக்கும் பேண்ட்டு பீஸில் வந்து பட்டை பைப்பிங் வச்சுருக்கேன். நீங்கள் நெக்குக்கு எது மாதிரி வைக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் கைக்கு வச்சிங்கன்னா பார்க்க நல்லா லுக்காக இருக்கும். நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே நீங்கள் தையல் போடும்போது 2 தையல் போடுங்க. அப்போ தான் வந்து தையல் அது மேலேயே போடுங்க, தனித்தனியாக போட வேணாம். 2 தையலும் ஒரே இடத்துல வர மாதிரி போடுங்க. அப்போ தான் நல்லா துணி வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். நீங்கள் இழுத்து போடும்போது கூட எதுவும் ஆகாது. அதுக்காக தான். பாருங்கள், கைக்கு வந்து அளவு வச்சு நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ரொம்ப மெயின் என்னென்னா நீங்கள் சைடு ஜாயின் பண்ணுறது தான் ரொம்பவே சிரமமாகவும் இருக்கும். ஆனால் அதுதான் நல்லா நீட்டாகவும் வரணும். நான் வந்து ஒரு 21 இன்ச் ஹைட் வச்சுக்கிறேன். இது வந்து பொதுவான அளவு 21 இன்ச்சுங்கிறது. நம்ம தையல் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த சைடில் ஒரு இன்ச் அளவுக்கு மட்டும் இருக்கிற மாதிரி நீங்கள் துணி விடுங்க. ஏன்னா நம்ம மடிக்கும்போது ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அந்த பா ஷேப் மாதிரி வரும், அது சரியாக வராது.
இதுலேயே நம்ம 3 தையல் போட்டு எடுத்துக்க போகிறோம். 3 தையலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும் நீங்கள் மடிக்கும்போது. பாருங்கள், இதில் வந்து நாம் சைடு வந்து மடிச்சடிக்க போகிறோம். 2 மடிப்பு மடித்து நீங்கள் அதில் ஒரு தையல் போடுங்க. இது வந்து நல்லா பொறுமையாக மெதுவாக போடுங்க. ஏன்னா சுடிக்கு ரொம்ப அழகு கூட்டுறதே வந்து இந்த தையல் தான், சைடு தையல் மட்டும்தான். நீங்கள் இந்த இடத்துல மடிக்கும்போது நல்லா பொறுமையாக வச்சு பாருங்கள், பொறுமையாக வச்சு அதுக்கப்புறம் தைங்க. ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு இல்லைன்னா 1.5 இன்ச்சு அளவுக்கு நீங்கள் ஹைட்டு வச்சுக்கோங்க. நல்லா கரெக்டாக வச்சுட்டு நல்லா துணியை வந்து நல்லா 2 சைடுமே கீழே சுருக்கு இல்லாத அளவுக்கு நீங்கள் திருப்பி விடுங்க. நல்லா நெவுத்தி விட்டு நீங்கள் தையல் அடிச்சிங்கன்னா தான் அந்த பாசேஃப் வந்து நல்லா பாசேஃபில் நல்லா கிடைக்கும். அதுக்காக தான் ஊசி வந்து திருப்பும்போது நீங்கள் துணி திருப்பும்போது ஊசி வந்து எக்காரணத்தை கொண்டு எடுக்காதீங்க. அப்படி திருப்பும்போது எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து தையல் வந்து மாறிடும். அதுக்காக தான் ஃபுல்லாகவே நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். எனக்கு தையல் வரல, நான் திரும்ப போட்டுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த பாசேஃப் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. உங்களுக்கு புரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தனித்தனி துணியில் வந்துட்டு கலர் துணியில் வந்து ஒயிட்டு வச்சு நம்ம கலர் நூல் போட்டு நம்ம தைச்சி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோ எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நம்ம 2 சைடுமே தையல் போட்டு எடுத்துக்க போகிறோம். நீங்கள் எப்போவுமே தைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக தைங்க. ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு நாள் தைச்சாலும் பரவாயில்ல, எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ நல்லா பொறுமையாக தைங்க. துணியும் வந்து நல்ல துணி வாங்கி தைங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கும் வந்து ஐயோ துணி நல்ல துணியாச்சே, நம்ம கரெக்டாக தைக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் வரும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிந்தட்டிக்லேயே வந்து லோ பட்ஜெட்டில் துணிலாம் நல்லா இல்லாத மாதிரி எடுத்து தைப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ண வேண்டாம். ஏன்னா அப்படி பண்ணும்போது இந்த துணி இல்லைன்னா என்ன அடுத்தது நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு தான் வரும். நல்ல கிளாத் எடுத்து நல்ல குவாலிட்டியான கிளாத் எடுத்து நல்லா பொறுமையாக தைங்க. கண்டிப்பாக அது நல்லா வருங்கிற நம்பிக்கையிலேயே தைங்க. ஏன்னா ஒரு நாளுங்கிறது 2 நாள் ஆனாலும் பரவாயில்ல, புதுசாக தைக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு தையலுமே வந்து ஃபினிஷ் பண்ணும்போது ஒரு ஹாப்பினஸ் தான். அதுக்காக தான் சொல்கிறேன். நம்ம ஒவ்வொரு தையலுமே பார்த்து பார்த்து பண்ணும்போது அதில் சரி வந்துருச்சு அப்படின்னா அதில் ஒரு திருப்தி கிடைக்கும். அதுக்காக தான் வந்து நீங்கள் வந்து நல்ல துணியாக வாங்குங்க அப்படின்னு சொல்கிறது. அவ்வளோதான், நம்ம முடிச்சிட்டோம். இதில் சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருக்கும். சுடியை பொறுத்த வரைக்கும் ஒரு 4-5 தையல் தான் பாருங்கள்.
பா ஷேப் நல்லா கரெக்டாக வந்து அதுலேயே இன்னொரு தையல் போட்டுக்கணும். எட்ஜில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. நான் வந்து பின்னாடி டாட் பிடிக்கிறேன். ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர்லேருந்து 9 இன்ச்சு அளவு எடுத்துக்கோங்க. அதிலிருந்து உங்களுக்கு கீழே ஹைட்டு ஒரு 8.5 இன்ச்சு அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம சைடு தையல் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா லுக்காக இருக்கும். துணி வந்து தூக்காது பின்னாடி, அதுக்காக இந்த தையல் போடுறது நல்லாவும் ஸ்டிஃபாக இருக்கும். அவ்வளோதான் முடிஞ்சுது. பாருங்கள் இப்படி தான் இருக்கும். வீடியோ பார்த்ததுக்கு thank you.